Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேங்க. அதுக்காக உருளைக்கிழங்கு இரநூறு எடுத்துருக்குறேன். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. அப்பப்போ காசு கொடுத்து வாங்க முடியலன்னு இதெல்லாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு இரநூறு எடுத்துருக்குறேன். கடலை மாவு ஒரு நூறு, ப்ரெட்டு ஒரு எடுத்துருக்குறேன். ப்ரெட்டு ஒரு பத்து எடுத்துருக்குறேன். இப்போது வெங்காயம் வெங்காயம் மல்லி மல்லித்தழை, கறிவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, ப்ரெட் தூள் கொஞ்சம். இப்போ உப்பு, ஜீரகம், ஓமம், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சில்லி பவுட்ரு, பெருங்காயம், இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு எடுத்து முதல்ல அவிச்சு வச்சுட்டேன் நான். இதை மாதிரி நல்லா ச நைஸாக பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதிகமாக தேவையில்லை எண்ணெய். இப்போ ஜீரகத்தை போட்டுக்கலாங்க. ஜீரகம், ஓமம், பொரியட்டுங்க. ஓமமும் ஜீரகமும் பொரியட்டும். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சி, பூண்டு ஒரு நாலு பல், வெங்காயம், பெரிய வெங்காயம் அதிலே ஒரு சின்னதாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேங்க.
இப்போ நம்ம உருளைக்கிழங்கு அதில் போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாங்க. இதுக்கு தேவையான உப்பு. இப்போ பட்டை மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லி மல்லித்தூள் கொஞ்சம், எல்லாமே ஒரு கால் ஸ்பூனு அரை அரை ஸ்பூனு தாங்க. பெருங்காயத்தூள். இப்போ நம்ம கறிவேப்பிலை, மல்லித்தழை இதை போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்படியே ஆறட்டும். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ ப்ரெட்டை எடுத்துக்கிறேங்க. தண்ணியில் போட்டு தண்ணி இல்லாத அப்படியே இது பண்ணிட்டு தாங்க நம்ம இந்த உருண்டையை எடுத்து வச்சு இப்போ மூடிக்கணுங்க. இப்படி மூடி நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி தாங்க உருண்டையாக பிடிக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். பிடிச்சிட்ட பாருங்கள், ப்ரெட்டில் வச்சு பிடிச்சி வச்சுருக்கிறேன். எண்ணெய் கடாயில் காயுது. இப்போது நாம் இப்போ இந்த கடலை மாவுக்கு ஓமம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சோடா உப்பு. இப்போ இதை நம்ம கரைச்சிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கரைச்சிக்கணும்.
அடுப்பு எரியுதா இல்லையா?
எரியுது. இப்போ இதை மாதிரி கரைச்சிக்கணுங்க இதை. இப்போது நம்ம இதில் ஒரு உருண்டை எடுத்து போட்டு இதை மாதிரி எடுத்து போட்டு இப்போ பிரெட் க்ரீமில் போட்டு நம்ம எடுத்து வானலில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருதுங்க. பாருங்க, இப்போ எல்லா உருண்டையும் நம்ம அதே மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். இப்போ எடுத்துக்கலாங்க. நான் எல்லா உருண்டையும் இதே மாதிரி போட்டு எடுத்துன்னு வரேங்க. ஐயோ சாரி.
ஸ்நாக்ஸ் செய்துட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.